இடம் எதுனா நம்ம உள் உறுப்புகள்ல தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகள். இந்த கழிவுகள் வெளியேற அனுமதிச்சிட்டீங்கன்னா உள்ள கிருமிகள் பறக்காது, வெளியில இருந்து எந்த கிருமியும் உள்ள போக முடியாது. கழிவுகளற்ற உடல், அதனாலதான் நோய்வாய்ப்படுவதில்லை. இந்த மாதிரி சின்ன சின்ன தொந்தரவுகள் மூலமாக உடம்பு உள்ள இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றும். இதுதான் அடிப்படை. அப்ப இதை நீங்க எந்த சிகிச்சையும் எடுத்துக்கிற வேண்டிய அடி அவசியம் இல்லை. இயல்பாக இந்த நான்கு விஷயங்களை கத்துக்கிட்டீங்கன்னா இந்த குணமாக்கும் கலைங்கிற விஷயம் உங்களுக்கு ஏற்கனவே உங்களுக்கு உள்ள இருக்கக்கூடிய மருத்துவருக்கு தெரிஞ்சதுதான். அதை லேசா நினைவுபடுத்தினீங்கன்னா அவர் பயம்ங்கிற விஷயத்தை தூக்கி எறிஞ்சிட்டு உடம்புங்கிற விஷயத்தின் மேல் தெளிவடைவார். ஜோசப் மர்பி மாதிரி புற்றுநோயிலிருந்து குணமாக முடியும், அல்லது அந்த அமெரிக்க பெண்மணி மாதிரி பயத்திற்கு பலியாகவும் முடியும். ரெண்டு வாய்ப்பு இயற்கை நமக்கு ரெண்டு வாய்ப்புகளை தருது. உலகம் கொடுக்கிற பயமுறுத்தல்களை வாங்கி செத்து போறது, அல்லது உடல் கொடுக்கிற தெளிவை வாங்கி உயிரோடு இருக்கிறது, நீடிச்சிருக்கிறது, நம்முடைய தலைமுறைகளுக்கு எல்லாமே அந்த கருத்தை கொண்டு போய் சேர்க்கிறது. இந்த ரெண்டு வழிகள்ல எதை நீங்க எடுக்க ஈர்க்கிறீங்களோ அவ்வளவு ஆரோக்கியம் கிடைக்கும். அப்ப இந்த நாலு விஷயங்களை எப்படி சரிபடுகிறது சரிப்படுத்திக்கிறது அப்படின்னா, பசிக்கும் போது சாப்பிடுறது, பசித்து புசி, நொறுங்க தின்றால் நூறு வயது அப்படின்னா எடுத்து வாயில போட்டு நறுக்கு நறுக்கு மென்னுக்கிட்டே இருக்கணும் பத்து நிமிஷத்துக்கு அப்படின்னு அர்த்தம் இல்லை. அப்படி தவறா புரிஞ்சுக்கிற கூடாது. ஒரு தேங்காய் சில்லை எடுங்க, அப்படி வாயில போட்டு முழுங்குங்க பார்ப்போம். முழுங்க முடியுமா யாருனால? அது முழுங்க முடியாது. ஏன்னா பல்லு அதை லாக் பண்ணி கடிச்சே தீரும். அப்ப பல்லுடைய வேலை நொறுக்குதல். பல்ல நொறுக்க விடுங்கன்னு அர்த்தம். நொறுக்கி தின்றால் நூறு வயதுன்னு சொல்லல பழமொழி, நொறுங்க தின்றால் நூறு வயதுன்னு சொல்லுது. நொறுங்குதல்ங்கிறது தானா நடக்கிறது, நொறுக்குதல்ங்கிறது நம்ம நடத்துறது. இப்ப பழமொழி என்ன சொல்லுது? நொறுங்க தின்றால் அப்படின்னா தானா நடந்தாலும் சொல்லுது. தானா நடக்கிறது எப்படி நடக்கும்? நீங்க சாப்பிடும் போது உங்களுடைய உணவை ரசிச்சு ருசிச்சு, இந்த இயற்கை எவ்வளவு அழகான உணவை என்னுடைய பசிக்காக கொடுத்துருக்கு அப்படின்னு நல்லா புரிஞ்சுக்கிட்டு, அதை எவ்வளவு டேஸ்ட், இனிப்புல எவ்வளவு சுவை, கசப்புல எவ்வளவு சுவை, எவ்வளவு வெரைட்டி, இவ்வளவு உணவு நம்ம பசிக்காதான் அப்படின்னு இயற்கையின் மேல் இயற்கையை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கான நன்றியோட அதை எடுத்து நம்ம சாப்பிடும்போது அந்த உங்களுடைய டேஸ்ட் எப்படி கரையுது, எந்த வழியாக உள்ள போகுது, செல்கள் எப்படி அதை எடுத்துக்கிறது அப்படிங்கிற அறிவியல் பூர்வமான பார்வையோடு அந்த உணவை சாப்பிட்டீங்கன்னா, அந்த நேரத்துல மற்றவங்களை பத்தி பேசாம, அந்த நேரத்துல ஒரு சீரியல் பார்க்காம, ஒரு நியூஸ் பார்க்காம, டிவி ஆன் பண்ணாம, ஒரு பேப்பர் வாசிக்காம, புத்தகங்களை பார்க்காம உங்க உணவின் மேல் கவனமாக இருந்தால் பல்லு நொறுக்கிற வேலையை பார்க்கும். அதுக்கு பேர் தான் நொறுங்க தின்றால் நூறு வயது. நொறுக்கி தின்றால்னா மிக்சியில் அடிச்சு கூட சாப்பிடலாம்ல. மிக்சியில் அடிச்சு சாப்பிட்டா நூறு வயசு வாழ முடியுமா? முடியாது. அப்ப பல்லு நொறுக்க விடணும். அப்படி என்ன நொறுக்கிறதுனால அப்படி என்னங்க நன்மை? அறிவியல் பூர்வமா புரிஞ்சுக்கணும்னா ரொம்ப சிம்பிள். இதை உங்களுடைய இரைப்பை தான் செரிக்கணும். செரிப்பிற்கான அமிலங்கள் இரைப்பையில இருக்கு. அந்த அமிலத்துடைய பெயர் வந்து ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்னு இன்னைக்கு இருக்கிற அறிவியல் சொல்லுது. இந்த ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்ல ரெண்டு இருக்கு. தண்ணி கலந்த ஆசிட் இருக்கு, தண்ணி கலக்காத ஆசிட் இருக்கு. இந்த தண்ணி கலக்காத ஆசிட் எடுத்து முகத்துல ஊத்துனா வெந்து போயிடும். தண்ணி கலந்த ஆசிட் எடுத்து ஊத்துனா ஒண்ணும் செய்யாது, அரிப்பு கூட வராது. இப்ப ரெண்டு ஆசிட் இருக்கு. நம்ம வயிற்றுல இருக்கக்கூடிய ஆசிட் எது?
எதுனா அங்கதான் முக்கியமான விஷயம். சிந்தனையினுடைய வேலை அங்கதான் இருக்கு. ரெண்டுக்கும் பொதுவான ஒரு ஆசிட் இருக்கும், சராசரியான ஒரு ஆசிட் இருக்கும். நீங்க சாப்பிடுற உணவு எதுன்னு தெரிஞ்ச உடனே அதுக்கு தகுந்த மாதிரி உள்ள இருக்கக்கூடிய ஆசிட் அடர்த்தியாகவோ அல்லது நீர்த்ததாகவோ மாறும். அதுக்குதான் மெல்றது. நீங்க மெல்லும் போது நீங்க மெல்ற பொருள் அடர்த்தி கூடிய தேங்காயா அடர்த்தி குறைந்த வாழைப்பழமா அப்படிங்கிறத வாய் வந்து சொல்லும், மூளைக்கு சொல்லும், மூளை இரைப்பைக்கு சொல்லும், இரைப்பை அமிலத்தை சுரக்கும். இதுதான் சயின்ஸ். அதுக்குதான் மெல்லணும்னு சொல்றது. சும்மா யாரோ சொன்னா மடப்பையன் நொறுங்க தின்றால் நூறு வயது அப்படிலாம் சாப்பிட்டா வாழ்ந்துட முடியுமா அப்படின்னா, அப்படி சாப்பிட்டா தான் வாழ முடியும். அப்படிதான் அறிவியல் சொல்லுது. அப்ப அறிவியல் பூர்வமாக நம்ம பாரம்பரிய விளக்கங்களை மறுபடியும் புரிஞ்சுக்கிட்டோம்னா, நம்ம ஏதாவது புதுசா செய்ய சொல்றாங்களா? எங்கேயாவது இருநூறு மைலுக்கு அந்த பக்கம் இருக்கிற ஒரு இடத்துக்கு போய் அங்க போய் யோகா பண்ணாதான் குணம்னு சொல்றாங்களா? ஒண்ணும் இல்லை, அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. எங்கேயும் ஆரோக்கியத்தை தேடி எங்கேயும் அலைய வேண்டியது இல்லை. உங்களுக்குள்ள இருக்க ஆரோக்கியம், ஆரோக்கியமா இருக்க விட்டுட்டீங்கன்னா போதும். அது உடம்புங்கிற விஷயம். நம்ம இந்த உயிர் உள்ள இருக்கணுமா வேணாமா? என்ன சொல்லும் உடம்பு? இருக்கணும்னு தான் விரும்பும். ஏன்னா உயிர் போயிருச்சுன்னா இது சவம் இல்லையா? உயிர் இருந்தால் சிவம் என்று சொல்லுவாங்க. உயிர் இருந்தால் சிவம், உயிர் போனால் சவம். ஒவ்வொரு நபருக்கும் கடவுளுடைய பெயரை சூட்டுறது அதுக்கு தான். உள்ள உயிர் இருக்குங்கிற அர்த்தத்தை பிரதிபலிப்பதற்காக தான் எல்லா மதமுமே கடவுளுடைய பெயரை உடம்புக்கு சூட்டுது. அதுதான் மருத்துவத்துடைய அடிப்படை. இந்த உயிர் என்ன செய்யும்? திருமூலர் சொல்றாரு, உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார். முதல் வரியை மட்டும் எடுத்துங்க. உடம்பார் அழியின் உயிரார் அழிவர் அப்படின்னா, இப்ப உடம்பு போச்சுன்னா அவ்வளவுதான், உயிர் எங்க போகும்? முடிஞ்சிருச்சு. அப்ப இந்த உடம்பு உயிரை போ போக்குவதற்காக விரும்புமா? உயிரை இருக்க வைக்கிறதுக்கு விரும்புமா? இருக்க வைக்கும். அப்ப இந்த உடம்பு நம்முடைய எதிரி இல்ல. இந்த உடம்பு சொல்றதுதான் நமக்கு பிரதானமான ஆளு. உடம்பு சொல்றது மட்டும்தான் உண்மை, மத்த நபர் சொல்றது பூரா பொய். அப்ப நீங்க உங்களுடைய உடம்போடு பேசுங்கள்னு அதனாலதான் சொல்றோம். உங்க உடம்பு தான் உங்களுடைய உயிர் உள்ள இருக்கணுங்கிறத அடிப்படையாக விரும்பக்கூடிய முதல் நபராக இருக்க முடியும். வேற யாரு விரும்பினாலும் அதுல ஏதாவது நோக்கம் இருக்கும். யாரு உங்களுக்கு வெளியே யாரு விரும்பினாலும் நோக்கம் இருக்கும். இந்த உடம்புக்கு நோக்கம் கிடையாது. ஏன்னா அந்த உயிர் இருந்தால்தான் இந்த உடல் கரை சேர முடியுங்கிறதுனால அந்த வேணும். அப்ப இந்த உடலை எதிரியாக, ஒரு இயந்திரமாக, ஒரு உயிரற்ற சவமாக பார்க்கிற தன்மை நமக்கு போயிருச்சுனாலே தெளிவு கிடைச்சிரும். இந்த உடம்புக்கு என்ன வேணும்னு கேட்டு கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். இதுதான் இந்த மருத்துவத்தினுடைய அடிப்படையான அம்சம். இந்த உடல் தவறு செய்யாது, இந்த இயற்கை தவறு செய்யாது. அப்ப ஏதாவது ஒரு தொந்தரவு வந்துச்சுன்னா முதல்ல இந்த உடம்பு நமக்கு நன்மை தான் செய்யுதுங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஏன் இப்படி செஞ்சேன்னு கேளுங்க, அது பதில் சொல்லும். நீங்க ஆப்போசிட் டைரக்ஷன்ல நின்றுட்டு கேட்டீங்கன்னா பதில் சொல்லாது, பயமா இருக்கும் அதை பார்த்தாலே நமக்கு. அப்ப உடம்பு உங்களுடைய தாய், இந்த உள்ளுறுப்புகள் அனைத்தையும் உருவாக்கிய, ஒரு செல்லிலிருந்து உருவாக்கிய, உணவிலிருந்து கால்சியத்தை, மினரல்ஸை, விட்டமின்ஸை உருவாக்கிய எல்லாத்துக்குமான மூலம், ஆதி மூலம் உடம்பு. இந்த உடம்பு சொல்றதை கேட்டீங்கன்னா இயற்கை சொல்றதை கேட்டீங்கன்னு அர்த்தம். இதுதான் திருக்குறள்ல சொல்றாங்க, மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். இது ரெண்டு மார்க் கொஸ்டின்.
அவ்வளவுதான் நமக்கு. ரெண்டு மார்க்குக்கு ஆறாவது பாடத்திட்டத்துல தமிழ்ல எழுதி ரெண்டு மார்க் வாங்க முடியும். திருக்குறளை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா வாழ்நாள் முழுக்க மருந்துகள் வாங்க வேண்டியது இல்லை. மருந்து என வேண்டாவாம் அப்படின்னா மருந்துன்னு ஒண்ணுமே வேணாம். எதுக்கு? யாக்கைக்கு, உடம்புக்கு. யாக்கைனா உடல். இந்த உடம்புக்கு மருந்தே வேண்டாம். எப்ப வேணாம்னா அருந்தியது அற்றது போற்றி உணின். அருந்தியது பசிக்கிறதையும் அந்த கழிவுகள் வெளியே போகும்போது வெளியேற அனுமதிக்கிறதையும். கழிவுகள்லாம் நம்ம யூரின் மோஷன் நினைச்சிட்டு இருக்கோம், அது இல்ல. உடம்புல ஏற்படுற வலி ஒரு கழிவு, தும்மல் ஒரு கழிவு, இருமல் ஒரு கழிவு, பேதி ஒரு கழிவு, காய்ச்சல் ஒரு கழிவு. இந்த கழிவுகள் வெளியேற அனுமதிச்சிட்டீங்கன்னா மருந்து என வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். அதான் திருவள்ளுவர் சொல்றாரு. அவர் மருந்துன்னு சொன்னது ஏதா பாராசிட்டமாலையா, ஆன்டிபயோட்டிக்ஸையா? ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாக என்ன இருந்துச்சு? Herbal medicine. அந்த மூலிகை மருத்துவத்திலே வேண்டாம்னு சொன்னார் திருவள்ளுவர். ஏன்னா அதனுடைய அவசியம் கூட இந்த உடம்புக்கு இல்லைங்கிறதா உண்மை. அப்ப அந்த உண்மையை நீங்க உங்களுடைய உடம்பின் மூலமாக உணர்ந்தால் எல்லா விதமான மருத்துவத்திலிருந்தும் விடுபடலாம். இதுதான் acupuncture மருத்துவம் சொல்லித்தர முதல் பகுதி. சரி, எனக்கு நீண்ட நாள் நோய் வந்துச்சு, பசி, தாகம், தூக்கம், ஓய்வு, இதனால கவனிச்சா போதுமா? உண்மையிலே போதும். அதுதான் உண்மை. நேரடியாக சொல்வதாக இருந்தால் எந்த மருத்துவமும் அவசியம் இல்லை, இது மட்டுமே போதும். ஆனா நம்ம இதுவரைக்கும் ஒரு மருத்துவத்தை பின்பற்றி பழகிட்டோம், எதையாவது ஒரு மருந்தை சாப்பிட்டு பழகிட்டோம். அதற்கு மாற்றாக acupuncture மருத்துவத்தில் உங்கள் மருத்துவருக்கு ஊக்கம் அளிக்கக்கூடிய, உடல் என்னும் மருத்துவருக்கு உயிர் சத்தை அளிக்கக்கூடிய ஐந்து acupuncture புள்ளிகளை இங்க கத்து தருவாங்க. உங்க உணவுக்கு பின்னால acupuncture மருத்துவத்தின் அடிப்படையில் இந்த புள்ளிகளை எப்படி தூண்டுவதுங்கிறத நாங்க சொல்லித்தரோம். இந்த கூட்டத்தை சமாளிக்கிற அளவுக்கு acupuncture படித்த நபர்களும் உள்ள இருக்காங்க. அவங்க வந்து உங்க ஒவ்வொரு ரோக்குள்ளையும் உள்ள வந்து அந்த புள்ளி எதுன்னு தொட்டு காமிப்பாங்க. சிம்பிள், அதை ஞாபகம் வச்சுக்கலாம். அஞ்சு புள்ளிகள், உடம்புல ஏற்படுற தொந்தரவுகளுடைய பட்டியல். இந்த தொந்தரவு ஏற்பட்டா எந்த புள்ளியை தொடணும்? அப்ப இந்த இது வந்து வெறும் காய்ச்சலுக்கு பேராசிட்டமால் மாதிரியான ஃபார்முலா இல்லை. உடம்பினுடைய வெப்பநிலைங்கிறது நெருப்பு சக்தி, உடம்புடைய செரிமானம்ங்கிறது நில சக்தி, காற்றுல ஏற்படுற கோளாறுகள்ங்கிறது காற்று சக்தி, நீர்ல ஏற்படுற தாகத்திலையும் உடம்பினுடைய நீர் வெளியேற்றத்திலையும் ஏற்படுறது பூரா நீர் சக்தி. இப்படி ஐந்து பூதங்களுடைய சக்தி எப்படி குறையுது, அதை எந்த தொந்தரவுகள் மூலமாக உணரலாம் அப்படிங்கிறத கத்துத்தரதான் அக்குபஞ்சருடைய இரண்டாவது பகுதி. முதல் பகுதியை சரியாக புரிந்து கொண்டால் இரண்டாம் பகுதி தேவையில்லை. ஆனா நம்முடைய வழக்கம் ஏதாவது ஒரு மாற்றம் தேவைப்படுறதுனால இரண்டாம் பகுதியையும் நீங்க கத்துக்கங்க. கத்துக்கிட்டு உடல் என்ன சொல்லுதோ அதை கேளுங்க. இந்த புள்ளிகளை பயன்படுத்தி நோய்களிலிருந்து நிவாரணம் பெறுங்கள் சொல்லி இந்த உணவு இடைவேளைக்கான அறிவிப்புகள், பிற விஷயங்களை தோழர்கள் அறிவிப்பார்கள். நன்றி.